பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த அருமையான இலவச நற்செய்தி வேலையை நீர் பொறுப்படுத்திக் கொண்டு வழிநடத்தி வருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். பரிசுத்தாவியானவரே, இன்றைக்கும் உம் சித்தத்தை நிறைவேற்ற நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தைகளை பிறருக்கு அறிவிக்க பெலனையும் சக்தியும் துணையுமாய் இருந்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி உமது பாதத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, முந்தின இறைவார்த்தை பகுதியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம் சீடர்களுக்கு நான் தந்தையிடம் போகிறேன் என்று சொன்ன பொழுது அவர்கள் துக்கம் அடைந்தார்கள். அப்படி அவர்கள் எதனாலே அந்த துக்கத்தை அடைந்தார்கள் என்று சொல்லி ஆண்டவர் பரிசுத்தாவியானவர் இன்றைக்கும் நம்மளை வழிநடத்தப் போகின்றார். அந்த மகிழ்ச்சிக்குள்ளாக பரிசுத்தாவியானவர் வழிநடத்தும் மகிழ்ச்சிக்குள்ளாக நாம் கடந்து வர வேண்டும் என்று சொல்லி இன்றைய நாளிலே நம்மை ஒப்பு கொடுத்து இந்த இறைவார்த்தைக்கு கடந்து செல்லுவோம். லூக்கா நற்செய்தி இருபத்தி நாலாவது அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தொன்னு வரை உள்ள இறைவார்த்தைகள். அதற்கு அவர் அவரிடம் என்ன நிகழ்ந்தது என்று கேட்டார். அவர்கள் அவரிடம், நசரேத்தூர் இயேசுவை பற்றித்தான் பேசுகின்றோம். அவர் கடவுளுக்கும் மக்களுக்கும் எல்லோருக்கும் முன்பாக சொல்லிலும் செயலிலும் வல்ல இறைவாக்கினராக திகழ்ந்தார். அவர் இஸ்ரேலை மீட்கப் போகிறார் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் தலைமை குருக்களும் ஆட்சியாளர்களும் அவருக்கு மரண தண்டனை விதித்து சிலுவையில் அறைந்தார்கள். இவையெல்லாம் நிகழ்ந்து இன்றோடு மூன்று நாள் ஆகின்றது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த துக்கம் அந்த சீடர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருந்தது என்று சொல்லி நாம் சற்று ஆழமாக தியானிக்கும் பொழுது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு அந்த துக்கம் அவர்களை விட்டு மாறாமல் இருப்பதை அறிந்த இயேசு அந்த எம்மாவூர் சீடர்களுக்கு தோன்றி அவர்களிடம் விசாரித்த பொழுது அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அந்த யூத மக்களையும் இஸ்ரேல் மக்களையும் பிலாத்திடமிருந்தும் ஏரோதிடமிருந்தும் மீட்பார் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் அது நடக்கவில்லை. அந்த இயேசுவை தலைமை குரு ஆட்சியாளர்களும் சேர்ந்து கொன்று இன்றோடு மூன்று நாள் ஆகிறது என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த துக்கத்தை அறிந்த இயேசு அவர்களை திருப்திப்படுத்துகிறார். எவ்வண்ணமாக என்று சொன்னால், இன்னும் ஒரு இறைவார்த்தையை தியானித்தோம் என்று சொன்னால் அதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ரோமையர் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது இறைவார்த்தையை தியானிப்போம். ஆகவே அறிவிப்பதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். கிறிஸ்துவை பற்றிய செய்தி அறிவிக்கப்பட்டால்தான் அதை கேட்க வாய்ப்பு உண்டு. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த இஸ்ரேல் மக்களையும் யூத மக்களையும் மீட்டாரா என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதியிலே ரோமையரன் வழியாக நமக்கு கற்றுத்தருகின்றார். அப்பொழுது அவர்கள் எப்படி மீட்கப்பட்டார்கள், எப்படி அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி நாம் தியானிக்கும் பொழுது ஏன் அந்த சீடர்கள் துக்கமடைந்தார்கள் என்று சொல்லி நாம் சற்று ஆழமாக ஒரு சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த சீடர்கள் ஏன் அந்த அப்படிப்பட்ட துக்கத்தை அடைந்தார்கள்? இஸ்ராயேல் மக்களையும் யூத மக்களையும் ஏரோதிடமிருந்தும் பிலாத்திடமிருந்தும் மீட்பார் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம், ஆனால் அந்த எதிர்பார்ப்பு நடக்கவில்லை என்று சொல்லி சற்று ஆழமாக அந்த எம்மாவூர் சீடர்கள் நமக்கு விளக்கி கூறுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் இயேசுவை பற்றிய நற்செய்தி, அவர்களை எப்படி மீட்டார் என்ற நற்செய்தியை நாம் ஒவ்வொருவரும் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை பற்றிய அந்த செயல்களை குறித்து நாம் ஒவ்வொருவருக்கும் அறிவிக்க வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் மேல் நம்பிக்கை உண்டாக வேண்டும் என்று சொன்னால் நற்செய்தி அறிவித்தால் மட்டும்தான் அந்த நம்பிக்கை உண்டாகும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படி என்ன நம்பிக்கையை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் லூக்கா நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் பதினொன்னாவது இறைவார்த்தை, இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்கு தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கொல்லப்பட்ட போது அவர்கள் துக்கமடைந்தார்கள். அவர்கள் ஏன் துக்கமடைந்தார்கள் என்று சொன்னால், அன்றைக்கு இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது ஒரு மக் மகிழ்ச்சியான செய்தி வானதூதர்கள் தோன்றி அந்த இடையர்களுக்கு அதை கற்றுக் கொடுத்தார். இந்த மகிழ்ச்சியிலே நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய திட்டமும் திருவுருவமாக இருந்தது. அதனாலே தான் தந்தையாம் கடவுள் தூதரை அனுப்பி, இதோ மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்கு தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார், அவர்தான் இந்த இஸ்ராயேல் மக்களையும் யூத மக்களையும் மீட்கப் போகிறார் என்று சொல்லி அந்த ஆழமான சத்தியத்தை சொல்லுகிறார். நாம் அந்த சீடர்கள் துக்கம் அடைந்தார்கள், ஆனால் நாம் துக்கம் அடையக்கூடாது என்பதற்காகத்தான் நாம் கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை நாம் அறிக்கை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆழமான சத்தியத்தை நமக்கு கற்றுத்தருகிறார். அப்படி அந்த ஆழமான சத்தியம் ஏன் நம் அந்த நற்செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும், எப்படி அந்த இஸ்ரேல் மக்களையும் யூத மக்களையும் மீட்டு கொண்டார் என்று சொல்லி நாம் சற்று ஆழமாக தியானித்து பார்க்கும் பொழுது இறைவார்த்தை என்ன சொல்லுகிறது என்று சொல்லி நாம் பார்ப்போம். சக்கரியா பதிமூணாவது அதிகாரம் ஒன்பதாவது இறைவார்த்தை, இந்த மூன்றில் ஒரு பங்கினரையும் வெள்ளியை நெருப்பில் இட்டு தூய்மைப்படுத்துவது போல் தூய்மைப்படுத்துவேன், பொன்னையும் புடமிடுவது போல புடமிடுவேன். அவர்கள் என் பெயரை நினைத்து மன்றாடுவார்கள், நானும் அவர்கள் மன்றாட்டுக்கு செவி கொடுப்பேன். இவர்கள் என் மக்கள் என்பேன், நான் ஆண்டவர்.
எங்கள் கடவுள் என்பார் அவர்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த மீட்பு செயல் எப்பொழுது நடக்கும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை நமக்கு கற்றுத்தருகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீட்பராக இருக்கிறார், அந்த மக்களை மீட்கப் போகிறார் என்று சொல்லி, நம்மையும் அவர்களையும் மீட்கப் போகிறார் என்று சொல்லி ஒரு நற்செய்தி நமக்கு அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவருடைய திட்டம் என்னவென்று சொன்னால், இந்த அன்றைக்கு இருந்த அந்த மக்கள், இயேசு வாழ்ந்த நாட்களிலே இருந்த மக்கள் தலைமுறையிலிருந்து அவர் புடமிடுபவராக தூய்மைப்படுத்துபவராக மாறிவிட்டார். அதனாலே தான் இந்த இறைவார்த்தை சொல்லுகிறது, அவர் வெள்ளியும் பொன்னையும் போல மூன்றில் ஒரு பங்கினர் மக்களினத்தை நான் தூய்மைப்படுத்தி எல்லா தரை தலைமுறையிலும் தூய்மைப்படுத்தி நிலைநிறுத்துவேன் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அப்போ மூன்றில் ஒரு பங்கினரைத்தான் ஆண்டவர் தூய்மைப்படுத்துகிறார் என்பதை நாம் இந்த இடத்துல புரிந்து கொள்ளுகிறோம். அவர்கள் என்னுடைய மக்களாய் இருப்பார்கள், நான் அவ அவர்கள் என் கடவுள் என்பார் என்று சொல்லி அந்த ஆழமான சத்தியத்தை இந்த இறைவார்த்தை பகுதி கற்றுத்தருகிறது. அவர்கள் மன்றாடுவார்கள் என்று சொல்லி ஒரு மன்றாட்டுக்கு அவர் செவிசாய்ப்பார். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது நான் அவர்களுக்கு செவிசாய்ப்பேன் என்று சொல்லி அந்த மூன்றில் ஒரு பங்கினர் மன்றாடுவார்கள், என்னை நோக்கி மன்றாடுவார்கள் என்று சொல்லி சற்று ஆழமாக இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படி அவர்கள் மன்றாடின போது என்ன நடந்தது என்று சொல்லி நீங்கள் சற்று ஆழமாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த இறைவார்த்தை இயேசு கிறிஸ்து எப்படி அந்த மக்களை மூன்றில் ஒரு பங்கினர் மக்களை மீட்டு கொண்டார் என்று சொல்லி நாம் இன்னும் ஒரு இறைவார்த்தையை தியானிப்போம். ஓசையா ஒன்றாவது அதிகாரம் பதினொன்னாவது இறைவார்த்தை. யூத மக்களும் இஸ்ரேல் மக்களும் ஒன்றாக கூட்டி சேர்க்கப்படுவார்கள். அவர்கள் தங்களுக்கென்று ஒரே தலைவனை ஏற்படுத்தி கொண்டு நாட்டிலிருந்து புறப்பட்டு வருவார்கள். இதுவே இஸ்ரேலின் மாபெரும் நாள். அவர்கள் மன்றாடின போது அந்த மூன்றில் ஒரு பங்கினரை விட்டு வைத்த போது அநேக போராட்டங்கள் அந்த மக்கள் சந்தித்து வந்தார்கள். ஆனாலும் கூட அந்த தரை தலைமுறையிலே அவர்களை ஆசீர்வாதமாக மாற்றுவதற்காக இந்த இறைவார்த்தை எழுதப்பட்டிருக்கின்றது. அவர்கள் மூன்றில் ஒரு பங்கினரை ஆண்டவர் புடமிட்டு வரும்பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஆண்டவரை நோக்கி மன்றாடின போது அவர்கள் ஒன்று சேர்ந்தார்கள். யூத மக்களும் இஸ்ரேல் மக்களும் ஒன்று கூடி இஸ்ரேல் என்ற ஒரே தலைவனை கொண்டு அவர்கள் நாட்டிலே புறப்பட்டு வந்து அநேகரை கூட்டி சேர்த்தார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அதனாலே தான் ஆழமான சத்தியத்தை நாம் புரிந்து கொண்டால்தான் அவர் எப்படி அந்த மக்களை மீட்டு கொண்டார் என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ள முடியும். இவ்வண்ணமாக ஆண்டவர் அவர்களை மீட்டார் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்வதற்காகத்தான் இந்த இறைவார்த்தை நமக்கு கற்றுத்தரப்படுகின்றது. அப்படி அது மாபெரும் நாளாக யூத மக்களும் இஸ்ரேல் மக்களும் பல ஆண்டுகள் கழித்து, பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கழித்து அவர்கள் ஒன்று கூடினார்கள். அவர்கள் ஒன்று கூடின போது அவர்களை அழிப்பவர்களை அவர்கள் அழிக்கத் தொடங்கின பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு வெற்றி அளித்தார். அந்த ஜனம் அழிந்து போகக்கூடாது என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி மன்றாடின போது யார் அவர்களுக்கு எதிராக இருந்தார்களோ அவர்களை இவர்கள் கையிலே சிக்க வைத்து அவர்களை கொல்லும்படிக்காக ஆண்டவர் ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். அன்றிலிருந்து அவர்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரே இனமாக, ஒரே மக்கள் இனமாக வாழ்வதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக ஆண்டவர் அவருடைய திட்டத்தை இன்னும் அதிகமாக எப்படி வெளிப்படுத்தினார் என்று சொல்லி எரேமியா முப்பத்தொன்னாவது அதிகாரம் ஏழாவது இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். ஆண்டவர் தொடர்ந்து கூறுகின்றார், யாக்கோப்பை முன்னிட்டு மகிழ்ந்து பாடுங்கள், மக்களினத்தார் தலைவரை குறித்து ஆர்ப்பரி ஆர்ப்பரியுங்கள், முழக்கம் செய்யுங்கள், புகழ் பாடுங்கள். ஆண்டவர் இஸ்ரேல் எஞ்சியோராகிய தம் மக்களை மீட்டருளினார் என்று பறைசாற்றுங்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த யூத மக்களும் இஸ்ரேல் மக்களும் ஒன்று கூடி அந்த நாட்டை சுதந்தரித்து கொண்ட பொழுது ஆண்டவர் அதை ஆசீர்வதித்தார். ஆனால் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், உலகம் எங்கும் இருக்கின்ற ஆண்டவருடைய பிள்ளைகள் நாம் புகழ் பாட வேண்டும். என்ன புகழ் பாட வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் மூன்றில் ஒரு பங்கினர் மக்களை ஆண்டவர் மீட்டு அவர்களுக்கு சொந்தமாக்கி கொண்டு அதை நிலைநிறுத்தினார் என்று சொல்லி நாம் அந்த ஆழமான சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனாலே தான் இன்னும் ஒரு முறை இந்த இறைவார்த்தையை தியானிக்கலாம். ஆண்டவர் தொடர்ந்து கூறுகிறார், யாக்கோப்பை முன்னிட்டு மகிழ்ந்து பாடுங்கள், மக்களினத்தார் தலைவரை குறித்து ஆர்ப்பரியுங்கள், முழக்கம் செய்யுங்கள், புகழ் பாடுங்கள். ஆண்டவர் இஸ்ரேல் எஞ்சியோராகிய தம் மக்களை மீட்டருளினார் என்று பறைசாற்றுங்கள். அந்த இஸ்ரேல் மக்கள் யூத மக்களும் ஒன்று கூடின போது அவர்களுக்கிலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன் என்று சொல்லி, இஸ்ரேல் குழந்தையாய் இருந்த பொழுது என் மகனை அழைத்து வந்தேன் என்று சொல்லி தந்தையாம் கடவுள் சொன்ன பெயரை இந்த மக்கள் சூட்டி கொண்டார்கள். அதனாலே தான் அந்த யாக்கோப்பை குறித்தும் இஸ்ரேலை குறித்தும் புகழ் பாட வேண்டும். யூத மக்களும் இஸ்ரேல் மக்களை குறித்து எஞ்சியோரை ஆண்டவர் மீட்டு கொண்டார் என்று சொல்லி அந்த ஆட்டுடையவர்களுக்கு அந்த தூதரின் வழியாக சொல்லப்பட்ட வார்த்தை அன்றைக்கு நிறைவேறினது. இவ்வண்ணமாக நாம் அதிலே ஒரு மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று சொல்லித்தான் தந்தையாம் கடவுளும் இயேசு கிறிஸ்துவும் அந்த மீட்பின் செய்தியை, இயேசுவை பற்றிய நற்செய்தியை நாம் அறிவித்தால்தான் இந்த மீட்பின் ரகசியம் நம்மை ஆழமான சத்தியத்துக்குள்ளே நடத்தி செல்லும் என்று சொல்லி, ஒரு விசுவாசத்துக்குள்ளே நம்மை நடத்தும் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு இறை வார்த்தையை தியானிப்போம். ரோமியர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தேழும் இருபத்தெட்டும் உள்ள இறைவார்த்தைகள். இஸ்ரேலே, உன் மக்கள் கடற்கரை மணலைப் போல் இருப்பினும் அவர்கள் எஞ்சியோராய் திரும்புவார். காலம் தாழ்த்தாமல் ஆண்டவர் தம்மை தீர்மானித்தபடியே நாடு முழுவதையும் அனைத்தையும் செய்வார் என்று ஏசாயா இஸ்ரேல் மக்களை குறித்து கூறியுள்ளார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது சீடர்கள் மட்டும் நம்பவில்லை, அதை அந்த இடையர்கள் மட்டும் நம்பவில்லை, ஏசாயாவும் கூட அந்த மக்களை கூட்டி சேர்ப்பார் என்று சொல்லி அந்த இஸ்ரேலின் தலைவரை குறித்து, இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் மகிழ்ந்து களிகூற வேண்டும், புகழ் பாட வேண்டும். அவரது இஸ்ரேல் மக்களின் தலைவரையும் யூதா மக்களின் தலைவரையும் நம்மளுடைய தலைவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி நாம் புகழ் பாட வேண்டும் என்று சொல்லி சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறார். இதிலே முழுமையான நம்பிக்கையை அந்த ரோமையரின் வழியாக இந்த காரியத்தை குறித்து எஞ்சியோரை ஆண்டவர் மீட்டு அருளினார் என்று சொல்லி அன்றைக்கு அவர்களும் ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தார்கள். இவ்வண்ணமாக நாமும் ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக காணப்பட வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய திட்டமும் திருவுளவுமாக இருக்கின்றது. இப்படி மீட்டுக்கொள்வதற்காகத்தான் ஆண்டவர் சோதிக்கப்பட்ட கல்லாக இயேசு கிறிஸ்துவை மாற்றினார் என்று சொல்லி, அவர் தீர்மானிக்கப்பட்ட கல், இந்த மக்களை மீட்கப் போகிறார் என்று சொல்லி தீர்மானிக்கப்பட்ட அடிக்கல்லாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முன்வைத்து வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக அவர்களுக்கும் மீட்பின் காரியத்தை சொல்லி இருக்கிறார். அதே போல நாமும் எப்படி மீட்படைய வேண்டும் என்று என்ற காரியத்தை நமக்கும் கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக இதிலே நாம் முற்றிலுமாய் ஒரு நம்பிக்கை வைப்போம். இன்றைக்கும் நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய மீட்பு செயல்களை எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்தீரப்பா. இதோ அந்த சீடர்கள் துக்கமடைந்த போது அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தும்படிக்காக உம்முடைய இறைவார்த்தைகள் எங்களுக்கு ஆறுதலும் அடைக்கலமும் பலனும் சக்தியும் ஜீவனுமாக இருக்கிறது. ஆண்டவரே, உம்முடைய தூய ஆவியானவர் வழிநடத்தின் வழியாக ஒரு மீட்பின் செய்தியை நாங்கள் அறிந்து கொள்ளும்படிக்காக நீர் என்னை பயன்படுத்தினீர். என்னையும் முற்றிலுமாக இதை இந்த உண்மையை எனக்கும் கற்றுக் கொடுத்தீர் ஆண்டவரே. இதை கேட்போரையும் அநேகர் கற்றுக்கொண்டு உம்மிலே உம்மை புகழ்வாடவும் மகிழ்ந்து களிகூறவும் ஆண்டவரே நீர் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி உமது பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.